சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்யப்படுவது உறுதிதான். ஆளுநரிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பிப்பார் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுக ஒருங்கிணையவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் சசிகலாவை அதிமுகவில் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதையும் ஓபிஎஸ் டிடிவி தினகரனையும் கட்சியில் நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது தெரிவித்திருந்தார். ஆனால் இதை பற்றி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணையதளத்தில் பதிவு ஒன்றை செய்துள்ளார். முதலில் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது எம்எல்ஏ பதவியை தக்க வைத்து கொள்ளட்டும், அவரது சொந்த தொகுதியிலேயே தோல்வியே பெறுவார் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளனர். உண்மையான அதிமுகவின் தொண்டர்கள் பணத்திற்கு பின்னால் செல்லாமல், பதவிற்கு பின்னால் செல்லாமல் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கும் விசுவாசியாக இருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள் எனது பக்கம்தான் இருக்கிறார்கள், அவர்கள் உங்களை தோற்கடிப்பார்கள் என்பதை ஓபிஎஸ் அவர்கள் இணையதள பக்கத்தில் பதிவு ஒன்றை செய்ததோடு எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவி ராஜினாமா உறுதிதான் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களிடம் எம்எல்ஏ பதவியின் ராஜினாமா கடிதத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு அவர் சமர்ப்பிப்பார். அதனைத் தொடர்ந்து அவர் சட்டமன்றத்திற்கு செல்ல மாட்டார் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை நாம் பார்க்கும் பொழுது நிச்சயம் அது அரசியல் வட்டாரத்தில் மிகவும் ஒரு சவாலான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் திமுக அதிமுக என்ற இரு கட்சிகள்தான் போட்டியே போட்டது. ஆனால் இப்பொழுது திமுக அதிமுக நாம் தமிழர் தமிழக வெற்றிக் கழகம் என்று நடிகர் விஜய் அவர்கள் புதிதாக கட்சியையும் தொடங்கியுள்ளார். இதனால் அதிமுகவின் தொண்டர்கள் பெரும்பாலானோர் முன்னாள் நிர்வாகிகள், மாஜி அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரும் தவெகவில் இணைந்து வருவது அரசியல் மாற்றத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை கூறியுள்ளனர். இதனால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமியின் ராஜினாமா கடிதம் ஆளுநரிடம் கொடுப்பது உறுதிதான் என்று சமூக வலைதளங்களில் கூறப்படுகிறது.